Style like a spirits, I murder with my lyrics. Make it move, make it groove.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் karthigaitheebam, கிளிநொச்சியில் கார்த்திகை தீபம் எப்படியெல்லாம் செய்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இரணைமடு சந்தியிலேருந்து ஐம்பத்தஞ்சாம் கட்டைக்கிட்ட போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் டெலிகாம். தொடர்ந்து அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடையில் கார்த்திகை தீபம்லாம் ஏற்றி வச்சிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படியே தொடர்ந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் அடுக்கி வந்துட்டோம். ஸோ இந்த இடத்துல இருக்க கடைகளையும் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றி வச்சிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டல் அடியை தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் கிளிநொச்சியில் இருக்கிற கொக்கோ என்ற ஒரு பிரபலமான ஒரு உணவகம். இங்கேயும் அதனை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து கிளிநொச்சியில் வந்திருக்க ஐஓசி பெட்ரோல் பேங்க் வந்திருக்கோம். ஸோ அந்த இடத்துலையும் கார்த்திகை தீபம் ஏற்றி வச்சிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து ஹிக்விஷன் இருக்குது. இங்கால அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்ட்ரல் காலேஜுக்கு முன்னால் போய் கொண்டிருக்கோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா துர்க்கையம்மன் கோயிலையும் பூசைகள் நடந்து கொண்டிருக்குது. தொடர்ந்து அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்தைக்கு வெளியில் நிற்கிறோம். ஸோ இதில் சிட்டி விளக்கு விற்பனை செய்து கொண்டிருக்கிற அம்மாக்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நாங்கள் சந்தைக்குள்ளே போகலாம். சந்தைக்குள்ளே பார்த்தீங்கன்னா சந்தையிலையும் kilinochchi சந்தைக்குள்ளேயும் நிறைய இடங்களில் விளக்கு ஏற்றி வச்சிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒரு அண்ணா விளக்கெல்லாம் ஏற்றி கொண்டிருக்கிறார். மீன் விற்பனை இடமாக இருக்கட்டும், பழச்சந்தையாக இருக்கட்டும், மரக்கறி கடையாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே விளக்கேற்றி கார்த்திகை தீபத்தை செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் கனகபுரம் ரோட்டுக்குள்ளே வந்துட்டோம். கனகபுரம் ரோட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா புடவை கடைகள் இருக்குது. இங்கே தான் அங்காடி, எல்லா கடைகளும் இதுக்குள்ளே தான் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இதில் எல்லா இடத்துலையுமே விளக்கேற்றி கார்த்திகை தீபம் செய்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது கனகபுரம் ரோட்டில் இருக்கிற எல்டி கிட் ஜோன் என்ற ஒரு கடையும் இருக்குது. ஸோ உங்கால பார்த்தீங்கன்னா நகைக்கடை தொகுதிகள் இருக்குது. ஸோ இதுலேயும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து அப்படியே லக்ஷ்மி புடவைகம்.
இங்கே ஒரு கடையில் karthigaitheebam அழகான முறையில் ஏற்றி வச்சிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக இங்கே இருக்கிற எல்லா கடைகள்லையுமே விளக்கேற்றி கார்த்திகை தீபத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. இதில் ஒரு புடவகம், இங்கால ஒரு சலூனும் இருக்குது. இப்போ நாங்கள் கனகாபுரம் ரோடில் தான் போய் கொண்டிருக்கிறோம். ஸோ இதில் இருக்கிற எல்லா கடையிலையுமே விள விளக்கேற்றி கொண்டாடி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து அப்படியே நாங்கள் பழைய சந்தையடி, ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்லா ஹோட்டல் இருக்குது. பக்கத்தில் யாழகி, அங்கால கூல் கஃபே, இதுவும் பிரபலமான ஒரு உணவகம். ஸோ இந்த இடத்துலையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இப்படியே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா திரும்பி ஏ நைனில் போயிட்டு பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா சுடர் அருவி ஹோட்டல் இருக்குது. தொடர்ந்து அங்கால பார்த்தோம்னு சொன்னால் நிலாந்தன், இங்கால பக்கம் எல்லா கடையிலையுமே விளக்கேற்றி சும்மா பார்க்க அழகாக இருக்குது. இன்னும் அந்த விளக்கு விற்று விற்பனை செய்து கொடுத்தான் இருக்கிறாங்க. இந்த இடத்துல கண்ணன் கோயில் போகிற சந்தி. ஸோ இதில் வந்து அம்மன் கோயில் ஒன்று இருக்குது முன்னுக்கு. நாங்கள் அப்படியே நேரடியாக ஏ நைனுக்கு தான் போக போகிறோம். கனகபுரம் ரோட்டில் அமைஞ்சிருக்கிற கொமர்ஷியல் பேங்கை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் tamil மணி கடையெல்லாம் தாண்டி. ஓகே, இப்போ நாங்கள் டிப்போ சந்திக்கு வந்துட்டோம். டிப்போ சந்தியிலேருந்து இப்போ பஸ்ஸு ஸ்டாண்டுக்கு போகிறோம். பஸ்ஸு ஸ்டாண்டில் இருக்க புதிய கடை தொகுதிகளில் பஸ்ஸு ஸ்டாண்ட் நடுவுலையும் பாருங்கள் ஒரு விளக்கு வச்சுருக்கிறாங்க. புதிய கடை தொகுதியில எல்லாம் விளக்கு வச்சுருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் ஏ நைனில் இருக்க கடை தொகுதியை பார்க்க போகிறோம்.
ஸ்ரீராம் நகை கடையிலேருந்து ஆரம்பித்தோம்னு சொன்னால் அப்படியே அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கடைகள். நர்மதா, அற்புதாஸ், அங்கால சிங்ககிரி, கூல் கெஃபே, வேகமாக போகுது, நியூ அகிலா, அடுத்தது லலிதா, செலான் பேங்கம் இருக்குது. அடுத்து ஒரு சர்ச், சர்ச்சை தாண்டி அங்கால போனீங்கன்னு சொன்னால் எங்கால இருக்க எல்லா கடைகள்லையுமே கார்த்திகை தீபம் ஏற்றி கொண்டாடி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். Dharani Pillaiyar, Dhanush, happy back, Kalaiyarasi, Rudra, Kiruba லேனஸ் இருக்குது. பிரியங்கா நகை மாளிகை, N V S gift, city mobile. Okay, Thiru Thirunagar போகிற பாதை. அடுத்து குமரன் புட புடவைகம், பரதா, எஸ்ஆர், அங்கால போலீஸ் ஸ்டேஷன் வந்துடும். அடுத்து பெட்ரோல் ஷெட் ஒன்று இருக்குது. அடுத்து காக்கா கடை சந்திக்கு முன்னுக்கு இருக்கிற கடை தொகுதியெல்லாம் பார்க்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சியில் பிரதான தேவாலயம். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால ரோஸ். அடுத்தது கந்தசாமி கோயிலுக்கு முன்னுக்குள்ள கடை தொகுதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஓகே, அங்கால இருக்க எல்லா கடையிலையுமே karthigaitheebam ஏற்றப்பட்டிருக்கன்றதை பார்க்கக்கூடிய இருக்கும். இந்த அண்ணா ஒரு அண்ணாவும் வச்சிருக்கிறார். வட்டம் ஒரு மேசையில் அடுக்கி வச்சிருக்கிறாங்க ஒரு இடத்துல. ஓகே, இதுதான் பாரதி ஹோட்டல். இதுவும் ஒரு பிரபலமான உணவகம். அங்கால இருக்கிற ஒரு கடை அங்கேயும் இருக்குது. அடுத்தது ஏ நைனில் இருக்க கொமர்ஷியல் பேங்க்.
அடுத்தது இந்த இடத்துல சிங்கர் இருக்குது. ஒயிட் ஸ்டோன் அங்கால வரும்போது ஒரு எடுக்கக்கூடியதாக இருக்கும். Bike showroom. Okay, இப்போ நாங்கள் வந்து இங்கே வந்துட்டோம் என்றால் கரடி போக்கு வந்துட்டோம். கரடி போக்கு இருக்க மோட்டார் கம்பெனி ஒன்று இது பார்க்கக்கூடியதாக இருக்கும். Parts company. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, அதுக்குள்ளே இருக்கிற பெட்ரோல் ஷெட்டை தாண்டி அப்படியே நாங்கள் திரும்பி போக போகிறோம். இப்போ மற்ற பக்கம் இருக்க கடை தொகுதியை பார்த்து கொண்டு போவோம். அதே லைனில் தான். ஓகே, இந்த இடத்துல ஒரு ஒயிட் ஸ்டோன் இருக்குது. ஓகே, அப்படியே திரும்ப போகிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால லங்கா டைல்ஸ் இருக்குது, குரு ஹார்ட்வேர் இருக்குது. ஓகே, இங்கேயும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாடிகள் எல்லா இடத்துலையும் karthigaitheebam ஏற்றி வச்சிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா டயலாக் கம்பெனி இருக்குது. ஸோ அதனை தொடர்ந்து அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, ஒரு ஹோட்டலும் இருக்குது, மகிழ்ச்சி ஹோட்டல்னு நினைக்கிறேன். அதுக்கு அங்காலையும் அப்படியே பார்த்தீங்கன்னா சம்பத் பேங்க், அடுத்ததாக ஃபுட் சிட்டி வரும்னு நினைக்கிறேன் நான். Food city. Okay, இப்போ தான் விளக்கு ஏற்றி கொண்டிருக்கா ஒரு பிள்ளை. சப்லாஜிக் அப்படி பீட்சா ஹட் இருக்குது. அடுத்து ஒரு பேங்க். அதை தாண்டி இங்கே பார்த்தீங்கன்னா அந்த புதிதாக அமைக்கப்பட்ட ஒயிட் ஸ்டோன். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் karthigaitheebam ஏற்றி கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. அடுத்தபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்ரோ, தம்ரோ தாண்டி இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் கேஆர் ட்ரேடர்ஸ், அங்கால சத்தோச. அதை தாண்டி அப்படி போனோம் என்றால் சோலா ரெஸ்டாரண்ட்டு. அப்படி அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பீப்புள்ஸ் பேங்க் உண்டு. அடுத்தது ஓகே, இது ஆமி கடை ஒன்று இருக்குது. ஆமி கடையும் தாண்டி அங்கால போனீங்கன்னு சொன்னால் கந்தசாமி கோவில் அழகான தோற்றத்தில் காட்சியளிக்கும் இதாக இருக்கும். ஸோ அங்கே இப்போ பூசை நடந்து கொண்டிருக்குது பாருங்கள். இப்போ திறந்துட்டாங்க. karthigaitheebam ஏற்றப்பட்டு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிற எல்லா கடைகளும் ஏற்றி வச்சிருக்கிறாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஎஸ்ஐ ஒரு கடை இருக்குது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால சின்ன சின்ன கடைகள் இருக்குது. எல்லா கடையிலையுமே கார்த்திகை தீபம் ஏற்றி கொண்டாடி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு அழகான முறையில் ஏற்றப்பட்டிருக்குது. பல கடை ஒன்று இருக்குது. அங்கே சைக்கிள் கடை ஒன்று இருக்குது. அடுத்து சிறிய புடவைகமும் ஒன்று இருக்குது. அதை தாண்டி இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் உங்கால ஒரு டைல்ஸ் கடை ஒன்று இருக்குது. ஓகே, இங்கேயும் அழகான முறையில் ஏற்றி வச்சுருக்கிறாங்க. ஓகே, அடுத்து இன்னொரு கடையிலையும் இப்போ தான் வேலை நடந்து கொண்டிருக்குது. ஐயப்பன் கடை இருக்குது. அடுத்து அந்த ஏ நைனில் பொதுவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும் காக்கா கடை சந்தை இது தான். ஸோ இதை தாண்டி தான் நாங்கள் போக போகிறோம். அடுத்து பிள்ளையார் கோவில். ஓகே, அதுலேயும் ஏற்றி கொண்டிருக்கிறாங்க. பழைய சத்தோச இருந்த இடம் இது தான், இப்போ மூடிட்டாங்க. இதில் புதிய ஒரு கடை ஒன்று வந்திருக்குது. தங்ககம் அப்படின்ற ஒரு கடை வந்துருக்கு. தங்க மிருதமாக ஏதோ ஒரு பேர் உண்டு. இது பழைய கச்சேரி. ஓகே, இன்றைக்கு கார்த்திகை தீபத்தன்று கிளிநொச்சி கடை தொகுதிகள் எப்படி கார்த்திகை தீபத்தை கொண்டாடினாங்கிறத தான் நாங்கள் எடுத்து காட்டி கொண்டிருக்கிறோம். இப்போ நேரம் பார்த்திங்கன்னா ஏழு மணி நேரத்தில் தான் நாங்கள் இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். பீப்புள்ஸ் பேங்க் மற்றது பிஓசிக்கு முன்னால் இருக்கிற கடை தொகுதியை தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஆட்சி ஆட்சி பக்கத்தில் அம்மாச்சி இரண்டும் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். பீப்புள்ஸ் பேங்க்லேயும் விளக்கு ஏற்றி வச்சுருக்கிறாங்க, பிஓசிலையும் ஏற்றிருக்காங்களா? நோ, அங்கேயும் ஏற்றிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஏ நைனில் அமைஞ்சிருக்கிற கடை தொகுதிகளில் கார்த்திகை தீபம் விளக்கேற்றல் எப்படி இருக்குதுங்கிறத தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். மஞ்சள் லைட்டோட அந்த வீதியில் போகும்போது நல்லா அழகாக இருக்குது பார்க்க. ஓகே, இது ஒரு ஹோட்டலில், சைவ ஹோட்டல் ஒன்றில் தான் நாங்கள் பார்த்துருக்கோம்.
ஏ நைன் பாதையினூடாக போகும்போது kilinochchi பஸ் ஸ்டாண்டை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துலையும் எல்லா இடத்துலையுமே karthigaitheebam ஏற்றி வச்சிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து நாங்கள் டிப்போ சந்திக்கு வந்து தொடர்ந்து அப்படி நாங்கள் சென்ட்ரல் காலேஜ் இருக்க பக்கம் போக போகிறோம். ஸோ ஓகே, இது ஒரு புதிய பார்க் உண்டு. ஓகே, சென்ட்ரல் காலேஜுக்கு முன்னுக்கு இருக்கிற கடை தொகுதிகளில் ஒரு சில ப கடைகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். kilinochchi நகர் பகுதியில் இன்றைக்கு karthigaitheebam எப்படி கொண்டாடினாங்கிறத நாங்கள் எடுத்து காட்டியிருந்தோம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை.